வணக்கம் திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். அட்சய திருதியை நாடு முழுவதும் உள்ள இந்துக்கள், சமணர்கள் நாம் கொண்டாடி வருகின்றோம். மிகவும் புனிதமான நாள் இது ஒன்றாகும். இந்த நாளில் தொடங்கும் எதுவும் எப்பொழுதும் வெற்றி பெறும் என்பது வரலாறு நம்பிக்கை. இந்த நாள் நல்ல அதிர்ஷ்டம், வெற்றி மற்றும் அதிர்ஷ்ட ஆதாயங்கள் அடையாளமாகும். அட்சய திருதியை எப்பொழுது கொண்டாடப்படுகின்றது என்றால், தமிழ் மாதமான சித்திரை மாதத்தின் சுக்கிலபட்சத்தின் மூன்றாவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகின்றது. ஏப்ரல் மே மாதங்களில் இது வருகின்றது. இந்த நாளில்தான் சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் தங்கள் கிரகணங்களில் சிறப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நாள் அகா தீஜ் என்று அழைக்கப்படுகிறது. அட்சய திருதியை வரலாறை பற்றி இன்று பார்க்கலாம். புராணங்கள் மற்றும் பண்டைய வரலாற்றின் படி இந்த நாள் பல முக்கியமான சம்பவங்களை குறிக்கின்றது. விநாயகப் பெருமானும் வேத வியாசரும் இதிகாசமான மகாபாரதத்தை இந்த நாளில்தான் எழுதத் தொடங்கினார்கள். இந்த நாள், அதாவது அட்சய திருதியை நாள், விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. இந்த அட்சய திருதி நாளில் அன்னபூர்ணி தேவி சிவபெருமானுக்கு அமுதத்தை அட்சய பாத்திரத்தில் இருந்து எடுக்க எடுக்க குறையாமல் எடுத்து சிவபெருமானுக்கு வழங்கினார்கள். சிவபெருமான் பசி ஆறினார். இந்த நாளில் கிருஷ்ணர் தனது உதவிக்காக வந்த தனது ஏழை நண்பரான சுதாமாவுக்கு செல்வத்தையும் பண ஆதாயங்களையும் வழங்கினார். இந்த நாளில் ஆதிசங்கரர் பிச்சாதேகி என்று ஒரு ஏழை வீட்டில் குடிசையில் சென்று கேட்டபொழுது அங்கே இருந்த ஏழை ஒரு பெண் இருந்த வீட்டில் இருந்த ஒரு பழைய நெல்லிக்கனியை எடுத்து அவருக்கு தானமாக கொடுத்தால் அது செல்வமாக பல லட்சக்கணக்கான தங்க நெல்கனியாக குவிந்தது வீடு முழுவதும். இது இன்றில் இந்த அட்சய திருதி நாளில் நடந்தது. மகாபாரதத்தின்படி இந்நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபொழுது அவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை வழங்கினார். அவர்கள் ஒருபொழுதும் பசியடைய செய்யாத வரம்பற்ற அளவிலான உணவை தொடர்ந்து உற்பத்தி செய்யும் அட்சய பாத்திர கிண்ணத்தை அவர்களுக்கு அருளினார்.
இந்த நாளில் கங்கை நதி வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி ஓடியது. இந்த அட்சய திருதி நாளில் குபேரர் லட்சுமி தேவியை வழிபட்டார். குபேரர் லட்சுமி தேவியை வழிபட்டார். இதனால் கடவுள்களின் பொருளாளர் பதவி வழங்கப்பட்டது. சமண மதத்தின் இந்த நாள் அவர்களின் முதல் கடவுளான ஆதிநாதரை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகின்றது. அட்சய திருதியின் போது கொண்டாடப்படும் சடங்குகள். விஷ்ணு பக்தர்கள் இந்நாளில் விரதம் இருந்து கடவுளை வழிபாடுகின்றனர். ஏழைகளுக்கு அரிசி, உப்பு, நெய், காய்கறிகள், பழங்கள், ஆடைகள் வழங்கி தொண்டு செய்யப்படுகிறது. விஷ்ணுவின் அடையாளமாக துளசி நீர் சுற்றிலும் தெளிக்கப்படுகிறது. கிழக்கு இந்தியாவில் இந்த நாள் வரவிருக்கும் அறுவடை காலத்திற்கான முதல் நாள், முதல் உழவு நாளாக தொடங்குகிறது. விவசாயிகள் இந்த நாளை முதல் உழவு நாளாக தொடங்குகின்றனர். தொழிலதிபர்கள் அடுத்த நிதியாண்டுக்கு புதிய தணிக்கை புத்தகத்தை தொடங்கும் முன் விநாயகப் பெருமானையும் லட்சுமி தேவியையும் வழிபடுகின்றனர். இது ஹல்கத்தா என்று அழைக்கப்படுகிறது. இந்நாளில் ஏராளமான தங்கம் மற்றும் தங்க நகைகளை வாங்குகின்றனர். தங்கம் அதிர்ஷ்டம், வாங்கினால் அதிர்ஷ்டம், மேலும் மேலும் நமக்கு தங்கத்தை பெருக்கித் தரும் என்று பலர் வாங்குகின்றனர். இந்த நாள் இதை புனிதமான நாளாக கருதப்படுவதால் தங்களால் முடிந்த தங்கத்தை வாங்குகின்றனர். இந்நாளில் புதிய தொழில் முயற்சிகள், கட்டுமான பணிகள் இந்நாளில் தொடங்கலாம். சடங்குகளில் கங்கையில் புனித நீராடுதல், புனித நெருப்பில் பார்லியை சமர்ப்பித்தல் மற்றும் நாளில் நன்கொடைகள் மற்றும் பிரசாதம் வழங்குதல் ஆகியவை அடங்கும். ஜனர்கள் தங்கத்தின் ஒரு வருட தேவையானவற்றை வாங்கிக் கொள்கின்றனர். விரதம் தவம் இருப்பவர்கள் 400 நாள் விரதமிருந்து இந்த இறுதி நாளான அட்சய திருதியை அன்று கரும்புச்சாறு அருந்தி விரதத்தை முடிக்கின்றனர். ஆன்மீக நடவடிக்கைகள், தியானம் மற்றும் புனித மந்திரங்கள் உச்சரிப்பது எதிர்காலத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதால் இந்த நாளில் முக்கியமாக நாம ஜபம், தியானம் போன்றவற்றை பக்தர்கள் மேற்கொள்கின்றனர். ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் பக்தர்கள் இந்த நாளில் சந்தனத்தால் கடவுளுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். அவ்வாறு செய்தால் இந்த நாள் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடையலாம் என்று நம்பப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.